வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ஒரு புது டே, புது டாபிக் எடுத்து வந்திருக்கோம் வினோத். என்ன டாபிக்னு பார்ப்போம்.
இது வந்து பிரிசனர்ஸ் டைலமான்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, நீங்களும் நாங்களும் ஒரு க்ரைம் கமிட் பண்ணுறோம். போலீஸ்காரன் நம்மளை பிடிச்சிடுறான். உங்களை ஒரு ரூமில் வச்சு என்ன ஒரு ரூமில் வச்சு கேள்வி கேட்குறான். நான் வந்து உங்களை காட்டி கொடுத்தேன்னா எனக்கு லைட் சென்டென்ஸ், உங்களுக்கு ஹெவி சென்டென்ஸ். அதே உங்களுக்கும் ட்ரூ. நம்ம ரெண்டு பேரும் வாய் மூடி இருந்தோம்னா ரெண்டு பேருக்கும் லைட் சென்டென்ஸ், ஏன்னா உடைய மாட்டோம். ஆனால் ரெண்டு பேரும் க்ரைம் பண்ணோன்னு ஒத்துண்டேன்னா மாட்ரேட் சென்டென்ஸ். இதுமாரி சுச்சுவேஷனில் நம் ஆ ம்
தப்பாக நீங்கள் சொல்கிறீங்க, என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டு பேரும் வாயை மூடி இருந்தால் ரெண்டு பேருக்கும் மாட்ரேட் சென்டென்ஸ்.
ம்
ஒரு ஆள் வாயை திறந்தான்னா அவனுக்கு சென்டென்ஸ் ரொம்ப லைட்டாக இருக்கும், இன்னொருத்தனுக்கு ஹெவியாக இருக்கும்.
ம் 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 கரெக்ட்.
இதான் இதான் மூணு ஆப்ஷன்.
ம்
Both stay quiet, they get moderate sentence each.
ம் ம்
One opens his mouth, one gets a light sentence, heavy sentence.
Other it's heavy sentence.
இதுதான் ரெண்டு option.
ம்
The third guy is the other guy can open the mouth and you can keep quiet. So இதில் எது பெட்டர்னா, பெஸ்ட் ஆல்டர்னேட் game theory படி ரெண்டு பேரும் வாய மூடிட்டு இருந்து மாட்ரேட் சென்டென்ஸ் வாங்கிக்கிறது.
ம்
ஆனால் வாழ்க்கையில் அது நடக்காது. என்ன நடக்கும்னா, ஒருத்தன் ஒன்று ஒருத்தனை போட்டு கொடுத்துருவான். எவன் போட்டு கொடுப்பான், போலீஸ் எவன் எடுத்துப்பான், எவனை விட்டுருவான், எவனை வச்சுப்பான்னு தெரியாது. இது பேர் போலீஸ் ஸ்டேஷனில் இது ரொம்ப காமன். இதை வந்து அப்ரூவர் அப்படிம்பா. நான் தப்பாக ஒத்துக்கிறேன், நான் அப்ரூவர் ஆகிடுறேன் அப்படின்னு.
ம்
இப்போ வந்து ரெண்டு ஃபேமஸ் கேஸில் இது மாதிரி அப்ரூவர் ஆகிருக்கு. ஒன்று வந்து ஒரு டேவிட் ஹெட்லின்னு ஒரு வெள்ளைக்காரன்.
ம்
பட் ஆக்சுவலி அவன் வெள்ளைக்காரன் கிடையாது, அப்பா பாகிஸ்தானி, அம்மா வெள்ளைக்காரி.
ம்
இவன் வந்து பிறந்து பாகிஸ்தானில் பிறப்பான்.
ம்
மிலிட்ரி ஸ்கூலும் பாகிஸ்தானில் போவான். அப்புறம் அம்மா அப்பாவை டைவர்ஸ் பண்ணிட்டு திரும்பி யூஎஸ் போயிடுவாங்க. இவன் யூஎஸ் போயிடுவான்.
ம்
ஸோ அவன் ரெண்டு ஊருக்கும் கிராஸ் கல்ச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸு.
ம்
அவன் போய் அங்கே உட்காந்து ட்ரக்ஸ் ஸ்மக்லராக இருப்பான். அப்புறம் நர்காட்டிக்ஸ் ஏஜென்ட்டுக்கு டபுள் ஏஜென்ட் ஆகிடுவான். Pakistani army will recruit him. அவன் இந்தியாவுக்கு வந்து ஒரு அமெரிக்கன் பாஸ்போர்ட்னால ஈஸியாக ட்ராவல் பண்ண. டேவிட் ஹெட்லி வெள்ளைக்காரன், so nobody will think that is Pakistani. So ஈஸியாக வந்து ஸ்மகிள் பண்ணி ரெக்கி பண்ணி எல்லா பாம்பேயில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கறது அவன் தான். நிறைய பேரை ஃப்ரெண்டாக்கி எல்லாம் ஃபோட்டோ எடுத்து தாஜ் உள்ளே போய் இருந்து ஃபோட்டோ எடுத்து எல்லாம் பண்ணது அவன் தான். அதை எடுத்துன்னு போய் திரும்பி அமெரிக்காவில் போய் பாகிஸ்தான்காரனுக்கு கொடுப்பான். அவனை ரெக்ரூட் பண்ணவன் வந்து தஹூர் ராணான்னு ஒருத்தன். அவன் வந்து ஒரு பாகிஸ்தானி ஆர்மி கேப்டன், மெடிக்கல் டாக்டர் ஆனப்புறம் கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டு இமிக்ரேஷன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பான். அவன் தான் இவனுக்கு வீசா போட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருப்பான்.
அன்றைக்கி இருந்த போலீஸு கவர்மெண்ட்லாம் மெட்டிகுலஸாக இன்வெஸ்டிகேட் பண்ணி எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி, இந்த ஹெட்லி ஐடென்டிஃபை பண்ணி, ராணாவையும் ஐடென்டிஃபை பண்ணி போலீஸ்கிட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
ராணாவை ஒரு இன்னொரு டேனிஷ் ப்ராஃபிட் ஸ்கீமில் கேஸ்லாம் வந்து மாட்டி விட்டு கன்விக்ட் பண்ணிவிடுவான். இப்போ இந்த டேவிட் ஹெட்லி வந்து ஆக்சுவலி டெத் சென்டென்ஸ் இருக்கணும் அவனுக்கு.
ம்.
அவன் next for another drug smuggling and இந்த பாம்பே கேஸில் அவன் என்ன பண்ணிடுவான்னா, இந்தியாவுக்கு என்னை எக்ஸ்ட்ரடைட் பண்ணக்கூடாது, எனக்கு லைஃப் சென்டென்ஸ் கொடு, எனக்கு இது வேண்டாம், எது டெத் சென்டென்ஸ் வேணான்னு இந்த எக்ஸ்சேஞ்ச் ராணாவை மாட்டி விட்ருவான். ராணா இப்போ அங்கே மாட்டிக்கிட்டு அமெரிக்காவில் சென்டென்ஸ்லாம் ஒரு மாதிரி முடிச்ச அப்புறம் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே ஆதர் ரோட் போலீஸ் ஸ்டேஷனை வச்சு அவனை முட்டி முட்டி தட்டின்னு இருக்காங்க.
ம்.
இதுதான் இந்த பிரிசனர்ஸ் டைலமா. அதே மாதிரி இந்த ஜெயந்திர சரஸ்வதி ஒரு கேஸில் மாட்டினார், ஒரு சங்கர் ராமன் மர்டர் கேஸ்னு.
ம். ஆமாம்,
அதில் அவர் ஒரு ரைட் ஹேண்ட் அண்ட் பில்டர், ஒரு இது வந்து அவர் வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி ஹெட். அவர் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு பெரிய பில்டர் வந்து இவர் சாமியாருக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பார், சுவாமிகளுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பான். அவன் கம்ப்ளீட்டாக அப்ரூவராக மாதிரி அவரை போட்டு கொடுத்துட்டான்.
அவரை தான் சொன்னார்.
அவர் தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு மென்டல் பீஸு, நான் கொஞ்ச நாளைக்கு ஜெயிலில் இருக்கேன்னு ஹாப்பியாக போயிட்டான் அவன். கடைசியில் இவர் என்ன பண்ணி இன்னியும் ஜெயிலன்னு வெளில வந்துட்டார். பட் இதில் என்ன இஷ்யூனா அவன் அப்ரூவராக போயிட்டான். ஸோ இன் எவ்ரி கேஸு இது மாதிரி குயிக்காக ஒரு அப்ரூவராக மாறிடுவாங்க.
ம்.
இப்போ இதில் ரொம்ப ஃபேமஸ் கேஸ் வந்து பீட்டர் முகர்ஜி இந்திரா முகர்ஜி கேஸு.
ம்.
அவள் வந்து அவள் பொண்ணையே கொன்னுடுவாள். ஆனால் பொண்ணுன்னு சொல்ல மாட்டா, கேட்டால் நீசு கீசுன்னு அதை பிடிச்சா தலையில் காலில் வந்து சுற்றிடும். அவன் மேலே அந்த இந்திரா முகர்ஜி மேலே பெரிய கேஸ் நடக்கிறச்ச ஒரு இந்த கவர்மெண்ட் பண்ணோன்னு ரே ஆஃப் ஹோப் வந்தோடனே.
ம்.
ஸோ இதில் என்னென்னா, once a guy is on the rope, you can make him convince anything you want.
Say anything.
Though the game theory says
Best is to keep quiet
keep quiet, it's impossible for you to keep quiet.
because human psychology.
Human mind is நான் எஸ்கேப் ஆகிடுவேன், அவன் மாட்டிப்பான்னா அவனை மாட்டி விட்டு இவன் எஸ்கேப் ஆகிறதுல தான் இருப்பான். இது ரெண்டு கேஸு. இந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்கிட்ட கோழி முட்டி கொடுக்குறதும் இதே தான். அது கோழி முட்டி கொடுக்காம அடி உதையெல்லாம் வாங்க மாட்டாங்க.
ம்.
எவனா ஒருத்தன் நம்மளுக்கு க வீட்டில் அப்பாவை கூப்பிட்டாட்டா பரவாயில்லன்னு அவன் போட்டு கொடுத்துருவான். இது நீங்கள் லைஃப் லாங் பார்த்துக்கிறது it is better. So இது மாதிரி ஒரு குரூப்பாக சேர்ந்து ஏதாவது நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் ஒருத்தன் எவனாவது மாட்டினீங்கன்னா ஒருத்தன் எவனாவது எல்லாத்தையும் ஸ்பில் பண்ணிவிடுவான்.
இதுதான் எங்கள் ஸ்கூல்லேயும் நடந்தது. நாங்கள் எல்லோரும் பத்து பேர் மாட்டின்ட்டோம் க்ரைமுக்கு.
எல்லா இடத்துலையும் இது நடக்கும்.
நாங்கள் எல்லாரும் ஒரு நாள் பூரா எல்லாரும் நான் பண்ணல நான் பண்ணலன்னு பத் நாள் பூரா போனோம். கடைசியில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே யாரோ ஒருத்தர், இங்கே தெரியல யார் கிராக் ஆகிட்டாங்க, ஒருத்தர் கிராக் ஆகிட்டு எல்லோரும் நாங்கள் தர்மடி வாங்கினோம். ஸோ இது புரிஞ்சிடுது. நீங்கள் சொல்லுது வந்து சைக்கலாஜிக்கல் டாக்டிக் யூஸ் பண்ணி ப்ரெஷர் பண்ணோன்னா கடைசியில் everybody crumbles.
Everybody will crumble, anybody will crumble.
அதான் நீங்கள் சொன்னது கரெக்டு.
இல்லை,
சார்லி மங்கர் வந்து அந்த பர்சுவேஷன் புக் படிக்க தான் பெஸ்ட்டு இன்வெஸ்டர் ஆகணும்னா.
ஆமாம்
ஆமாம், ஏன்னா மார்க்கெட்டில் நம்ம பார்ட்டிசிபெண்ட்ஸாக இருக்கிறது வந்து நம்ம ஹியூமன் பீயிங்ஸ், சைக்காலஜி தான் rules the market, not
ஆமாம். So ninety nine percent is psychology, only one percent is finance.
correct
ஆனால் அவங்க பார்க்குறவன்லாம் என்ன கேட்பான்னா, ninety nine percent finance, one percent psychology.
correct. So அந்த சைக்காலஜியை நம்ம கற்றுந்தா தான், நம்ம கண்ட்ரோல் பண்ண கற்றுண்டோம்னா தான் நம்ம வாழ்க்கையே ஜெயிக்க முடியும்.
நீ வந்து இந்த கேம் தியரிங்கிறது உனக்கு கொடுக்குற அவுட்புட்டை நீ ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த நியூக்ளியர் நியூக்ஸே அதுதான், எவனும் யூஸ் பண்ண மாட்டான்.
ம்
But it is mutually agreed self destruction capability.
self destruction,
நான் உன்னை அடிப்பேன், நீ என்னை அடிச்சிருவ.
ரெண்டு பேரும் செத்துரும்.
ம்.
ஸோ யூஸ் பண்ண முடியாது.
நம்ம யுக்ரைன் மேலே ஏன் போர்னா, யுக்ரைன் அமெரிக்காவையும் ரஷ்யாவும் நம்பி நியூக்ளியர் வெப்பனை கொடுத்தான்.
ம்
நியூக்ளியர் வெப்பன் கொடுக்காம இருந்திருந்தான்னா இன்றைக்கி புட்டின் வந்து யுக்ரைன் அடிச்சிருக்கவே மாட்டான்.
உண்மை, அது ஒரு உண்மை தான்.
ஸோ ஆல்வேஸ் இந்த கேம் தியரியை சீரியஸாக எடுத்து, if one fellow is பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்து இன்னொருத்தன் வீக்காக இருந்தான்னா அவன் உன்னை அடிச்சிருவான்.
ம் correct.
If you are equally powerful, உன்னை ஒன்றும் பண்ண மாட்டான்.
So never let go of your position of strength.
ஆமாம். இப்போ பொசிஷன் ஆஃப் அமெரிக்கா அண்ட் இந்தியாவில் Trump thinks Modi has no cards to play. அதனால he can push Modi around
Meanwhile China has cards to play.
play and so சைனாவை he cannot push around. So அதனால் சைனா மேலே ஸ்பெஷல் டேரிஃப் கிடையாது, உன் மேலே special tariff. If Modi is smart and pushes Trump again, then there is lot of
ம் புரியுது.
problems.
So you always should find ஒரு லெவரேஜ் பாயிண்ட் நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை பிடிச்சி வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதை பிடிச்சி வச்சுருந்தா தான் நமக்கு பொசிஷன் ஆஃப் ஸ்ட்ரென்த் வச்சு நம்ம நெகோஷியேட் பண்ண முடியும்.
அந்த லீவரேஜ், அந்த லீவர் இல்லைன்னா you will be the fall guy.
ஆமாம்,
எப்போதுமே லீவர் இருக்கிறவன் தான் ஜெயிப்பான்.
correct. You should always have கையில் ஏதாவது ஒன்று வச்சுருக்கணும்,
கையில் when you want to enter a negotiation, உங்ககிட்ட ஒரு கார்டு இருக்கணும். உன்கிட்ட கார்டு இல்லைன்னா ஒரு கார்டு இருக்கணும்.
ஒரு திருப்புச்சி.
அந்த கார்டு இல்லைன்னா நீ நெகோசியேஷனே போகாமல் இருக்கிறது பெட்டர்.
கரெக்ட், புரிஞ்சிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.